ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் தமிழக அரசு மருத்துவமனைகள், அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து பார்த்திங்கனாக்கா இருக்கக்கூடிய அறுவை சிகிச்சை நிபுணருக்கு உண்டான காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா MRB, அதாவது வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு மருத்துவமனைகளில் காலி பணியிடங்களுக்கு தேர்வு அறிவிப்பை மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் MRB வெளியிட்டுள்ளது. அதில் உதவி அறுவை சிகிச்சை நிபுணர் பணியில் 2553 இடங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் சர்ஜன் போஸ்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2553 போஸ்டிங்ஸ் வந்து வேக்கண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்திங்கனாக்கா MBBS முடித்து தமிழக மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்திருப்பது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா வயது வந்து பார்த்திங்கன்னா 1/7/2024 அடிப்படையில் பொது பிரிவினர் வந்து பார்த்திங்கன்னா 37 வயது வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற பிரிவினர் வந்து பார்த்திங்கன்னா 59 வயதுக்குள் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தேர்ச்சி முறை வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ் தகுதி தேர்வு, ஆன்லைன் எழுத்து தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SC ST பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1000 ரூபாய் ஃபீஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஆன்லைனில் நீ அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 15/5/2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் MRB வெப்சைட்டில் போய்ட்டு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா MRB கொடுத்துருக்கக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து இதுதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோட்டிஃபிகேஷன் நம்பர் 1 MRB 2024, date 15/3/2024 கொடுத்துருக்காங்க. Applications are invited only through online mode up to 15/5/2024 for direct recruitment to the post of Assistant Surgeon General on temporary basis in Tamil Nadu Medical Services அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா Assistant Surgeon General, number of vacancies 2553 postings. So important date அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நோட்டிஃபிகேஷன் டேட்டு 15/3/2024. கமென்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கமென்ஸ்மெண்ட் தொடங்குற டேட் வந்து பார்த்தீங்கன்னா 24/4/2024. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 15/5/2024. Date of computer based examination வந்து will be intimated later அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 56,100லேருந்து 1,77,500 வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா SC, SCA, ST, MBC, DNC, BC, MB, BCM இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 59 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே அதர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 37 வயசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட் டு அதர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 47, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தாங்கன்னா அதர்ஸில் வந்து 50 வயசு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மீதி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ இவ்வளோ தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அசிஸ்டன்ட் சர்ஜன் போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்துருக்கக்கூடிய, அதாவது நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.